போறது இங்க இருக்கிற கொடைக்கானலுக்கு, அதுக்கு இவ்ளோ பெரிய பில்டப்பா?
என்ன சித்ரா, நீ ஏன் கொடைக்கானலுக்கு வரல?
இல்ல பெரியப்பா, நான் வரல.
ஏம்மா?
எனக்கு கொஞ்சம் சைனஸ் பிரச்சனையா இருக்கு. நான் அப்பதான் கூட வீட்லயே இருந்துக்கிறேன். நீங்க எல்லாருமே போயிட்டு வாங்க.
ம் சரி.
அப்பா.
வாயா.
முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
ஆ,
இந்தாங்கப்பா பிரசாதம் எடுத்துக்கோங்க.
குடியா. அப்பா முருகா, எல்லாரும் நல்லா இருக்கணும்ப்பா.
தாமரை எல்லாருக்கும் கொடு.
அப்படி கொடு. தாமரை, இந்த இதை எல்லாருக்கும் கொடு போ. அப்பா சேது.
அப்பா,
இந்த கொடைக்கானல்லேருந்து அதிகாரிங்க வந்து பேசிட்டு போனாங்க.
என்ன விஷயம்ப்பா?
இந்த வருஷம் அங்கே நடக்கிற மலர் கண்காட்சியை நான் தான் வந்து திறந்து வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதுவும் இல்லாமல் குடும்பத்தோட எல்லாரையும் வர சொல்லியிருக்காங்க. நீ பிரியா இருந்தா வாயேன், எல்லாரும் சேர்ந்து கொடைக்கானலுக்கு போயிட்டு வந்துருவோம்.
சரிங்கப்பா, நான் வரேன்.
சரியா? சரி.
ஏலே, நீ மட்டும் போகாம அவளையும் கூட கூட்டிட்டு போ.
யார?
வேற யாரடா சொல்ல போறேன்? தமிழ் செல்வியத்தான் சொல்றேன்.
அம்மா, அவளை எதுக்குமா கூட்டிட்டு போகணும்? நம்ம குடும்பமா போலான்னு அண்ணன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவளை எதுக்கு நம்ம குடும்பத்தோட ஒண்ணு சேர்க்கிற?
அடியே, அவ இந்த குடும்பத்தோட வாரிச வயித்துல சுமந்துட்டு இருக்கா. உங்கள மாதிரி அவளை என்னால மூணாவது மனுஷிய பார்க்கவே முடியாது. ஐயா ராசாங்கம், கொடைக்கானல் பக்கத்துல ஒரு பழமையான முருகன் கோயில் ஒண்ணு இருக்கு.
ஆ
அந்த ஊரு பேரு கூட பூம்புகார்.
அத்தே, பூம்புகார் சிதம்பரம் பக்கத்துல இருக்கு. கொடைக்கானல் கிட்ட இருக்கிறது பூம்பாறை அத்தை.
ஓ, பூம்பாறை பூம்பாறை. அங்க குழந்தை வேலப்பர்னு ஒரு முருகன் கோயில் இருக்குப்பா. தமிழ்ச்செல்வி வேற நம்ம குடும்ப வாரிசு சுமந்துகிட்டு இருக்கா.
ஐயோ.
அதனால நீங்க அங்க போறப்போ தமிழ்ச்செல்வியையும் கூட்டிட்டு போய் சுகப்பிரசவம் ஆகணும்னு அந்த முருகன் கிட்ட வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா நல்லபடியா நடக்கும். அதுக்காகத்தான் சொல்றேன்.
சரியாத்தா சரியாத்தா. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களாம் தாராளமாக வரட்டும். போங்க, எல்லாரும் அவங்கவுங்க துணியை எடுத்து வைங்க.